ஐயா, உங்கள் பேர்?
என் பேர் சுப்பிரமணி. நான் சொந்த ஊர் பொதும்பு. நான் முதல் திருவண்ணாமலை அடிப்படையில் போனேன். அங்கேருந்து அப்படியே காசிக்கு போனேன். அப்படியே அப்புறம் பத்ரிநாத், அமர்நாத் போய்கிட்டே இருப்பேன். காசியில் தான் கொஞ்ச நாளாக இருந்தேன். வந்துட்டு அப்படியே இருந்தேன். மகாராஷ்டிராவில் கொஞ்சம் நாளாக இருந்தேன். அப்படியே இருந்துட்டு என்ன ஆகிரிஷா தான் இருக்குது. அரிச்சந்திரக்காட்டு பக்கத்துலேயே கங்கா ஓரமாக இருக்குது கேதாரீஸ்வரர் கோயிலில். எல்லாத்துக்கும் பாக்குன்னு சொல்லுவேன், நல்லபடியாக இருக்குது. யாத்திரை நடந்தும் வருவேன். 6 மாதம் ஆச்சு. காசியிலேருந்து ராமேஸ்வரம் வர்றதுக்கு 6 மாதம் ஆச்சு. அப்படியே அந்த கொரோனானால அப்படியே இங்கேயே இருக்கேன். அழகர் கோயிலில் ராக்காய் வீட்டுக்கு பக்கத்தில் ராக்காய் ஆதரித்து வச்சுருக்காங்க. அந்த முருகனும் ஆதரித்து வச்சுருக்காங்க. எனக்கு வயசு 72. நான் சுற்றாத இடம்ல எல்லாம் சுற்றிட்டு வந்துட்டேன். இப்போ நான் அழகர் கோயிலில் வந்து சரணடைஞ்சு அந்த ராக்காயி அந்த கருப்பை அவங்க சேர்த்து வச்சுருக்காங்க இருக்கு. தினமும் எல்லா ஏழைகளுக்கும் நல்லது செய்யுது. பல மூலிகையும் இருக்குது. அம்மா பார்வதி பால் சுண்டூர் குமாரசுவாமின்னு கர்நாடகா பார்டர் அங்கே போய் கொண்டு வந்தேன். எல்லாத்துக்கும் இந்த கட்டியை கொடுப்பேன். இது 90 அம்மா ஆத்தா தேவியினுடைய பால் முருகன் கக்குனது ஞானப்பழத்துக்காக யார் உலகத்தை சுற்றிட்டு வரேன்னு சொல்லவும் முருகன் மயில்வனத்தில் போக கணேசி அம்மா உங்களை சுற்றினா உலகத்தை சொல்லணும்னு சொல்லி ஏமாற்றி வாங்கி போடுறாரு. இவர் கோச்சுக்கிட்டு போயிடுறாரு. போகணுன்னு இந்த அம்மா மாயாவில் போடு உன் பால் இந்தான்னு சொல்லி ஓ மட்டும் தைக்கிறாரு. அங்கங்க இந்த கட்டியை அடிச்சுட்டு வர அந்த நாட்டில் இருந்து இந்த கம்பு ஏர் சங்கு கருங்காலியை விட ரொம்ப பவரானது. 38 வருஷமாக வச்சுருக்கேன் கம்பு. நான் வாரணாசியில் நாட்டுக்கொட்டார் சத்திரத்தில் சாப்பிடுவேன், அன்னபூரணிலையும் சாப்பிடுவேன், தெலுங்கு மரத்துலேயும் சாப்பிடுவேன். அப்படியே இருந்தேன். இப்போ கொஞ்ச நாள் அந்த கொரோனானால இங்கேயே வந்திருக்கேன். இங்கே வந்து தினமும் அந்த ராக்காய் ஆதரித்து வச்சுருக்காங்க. ராக்காய் திட்டத்துக்கு புண்ணியமான ராக்காய் திட்டத்தில் வந்து
ஐயா, இப்போ மக்கள்லாம் டெய்லியும் ஒவ்வொரு பிரச்சனையில இருக்காங்க, மன நிம்மதியே இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு
அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலைக்கு போனாங்கன்னா அது அவங்களுக்கு அந்த இது வராது. வேலை செய்யாமல் வேறு எதுவும் நினச்சாங்கன்னா அவங்களுக்கு அது வரத்தான் செய்யும்.
ம்
இப்போ நான் எனக்கு வேறு எதுவும் நினைக்கக்கூடாது. சாமியார் இதில் தான் போகணும். வேறு எதுவும் ஒரு திருடணும் பொய் சொல்லணும் அப்படின்னு போகக்கூடாது. பல இதுக்கு நடக்குது. இப்போ உள்ள வயசு உள்ள யாரையும் இது பண்ண முடியாது. அப்போ உள்ளவங்க எப்படியோ இருந்திருக்காங்க. தாய் தப்பை அடித்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ள வீட்டில் ஒரு சூழ்நிலை வருதுன்னா அவங்க அந்த வேலைக்கு போனால் அந்த என்ன வேலை செய்யணும் அந்த வேலையை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நோய் நொடி கூட வராது, சிரமமும் வராது. அவங்க வேலைக்கு போகாமல் வேறு என்னத்தையும் நினச்சி கற்பனையில் நினச்சிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்ய முடியும்?
ம் வாழ்க்கையில் வந்து நிம்மதியாக பிரச்சனை இல்லாமல் வாழணும்னா என்ன பண்ணணுங்கய்யா?
அவங்க என்ன வேலைக்கு இப்போ காலையில் என்ன நினச்சிருக்காங்க, என்ன அது செய்யணுமோ அதை செய்யணும். அதை விட்டுட்டு வேறு வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மனது நிம்மதி இது வர்றது ரொம்ப கஷ்டம்.
ம்
அவங்க அந்நாடு என்ன வேலைக்கு போகணும், அதை செய்யணும், இதை செய்யணும், வயக்காட்டுக்கு தண்ணி பாய்ச்சணும், ஒரு வீடு கட்டணும், அதை அந்த அன்பு போகணும். அப்புறம் அவங்கள உழைப்பு போகணும். ஒரு ஆஃபீஸராக ஒரு பேங்கில் போய் வேலை செய்யணும், ஒரு விவசாயியாக உழுகணும், அதை நடணும், அதுக்கு தண்ணி பாய்ச்சணும், அந்த வேலையை செய்யணும். அந்த வேலையை செய்யாமல் வேறு வேலை செய்ய போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிரமத்தை கொடுக்கத்தான் செய்யணும்.
இப்போ உங்கள் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுங்க ஐயா?
நான் 39 வருஷம் அது சாமியார் ஆகி, சாமியார் ஆகணும்னு இல்லை, என் சூழ்நிலை ஆக வச்சிருச்சு. என் வீட்டு சூழ்நிலை, என்னை சுற்றினவங்க எல்லாருமே விட்டு போயிட்டாங்க. அப்படியே நான் சாமியார் ஆகிட்டு தானாக இது பண்ணிட்டு தானாக இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். 40 வருஷம் தனி மனிதனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு எங்கே போனாலுமே தங்குறதுக்கு முதல் இடத்த தான் பார்ப்பேன். இப்படி இருந்தாலும் இப்போ மகாராஷ்டிரத்துக்கு காசியில் இங்கேருந்து எனக்கு ரூம் கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ இங்கே வந்து நானாக வாடகை பிடிச்சிக்கிட்டு இந்த அழகர் கோயிலில் ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருந்தேன். அப்போ அது சரியில்லை, விட்டுட்டு இப்போ எங்கள் ஊர் பக்கமே பக்கத்தில் ஒரு ஊர், சின்ன ஊர், அங்கே போய் வாடகை கொடுத்து ஒரு 500 ரூபா மாதம், ஒரு அட்வான்ஸ் 1000 ரூபா கொடுத்து நிம்மதியை படுக்கிறேன். ஒரு கட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க, படுத்துக்கிட்டு சோறு அன்னதானத்தில் சாப்பிடுவேன். அழகர் கோயிலில் அன்னதானத்தில் சாப்பிட்டு தப்பா டிஃபனில் வாங்கிட்டு கொடுப்பாங்க, அதை நைட்டு சாப்பிடுவேன். இங்கே சாப்பிட்டு போயிடுவோம். அதோட 12 மணிக்கு நாங்கள் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு 1 மணி 1:30 மணிக்கு போயிடுவோம்.
இப்போ மக்கள் தனிமையை தான் ரொம்ப இப்போ இருக்க எல்லாருமே சின்ன பசங்க முதற்கொண்டு தனிமையை தான் ஃபீல் பண்ணுறாங்க. வீட்டில் யாரும் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பர்சனல் லைஃப்லேயே காதல் இது மாதிரி போயிட்டு இதாக
அப்படிதான் இருக்காங்க. இப்போ பாருங்க, அழகர் இருக்கின்ற நடந்து வர பாறையில் அவங்கவுங்க வாட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கவுங்க காலேஜ் போக போகிறேன்ட்டு இங்கே வந்து வர்றாங்க, வந்து உட்காந்துருக்காங்க. அதையும் ஃபாரஸ்ட்காரவங்க போலீஸ்காரவங்க பட்டிட்டே வருவாங்க. அவங்க என்னமோ ஆயிருமே என்னமோ பிள்ளைகளை அப்படி வளர்த்துருக்காங்களே என்ன செய்யறது, அவங்களுக்கு தம் பிள்ளை மாதிரி அவங்க கண்டிக்கிறாங்க. அதை கூட இல்லாமல் ஓடுறாங்க, வைக்கிறாங்க, இப்படி செய்கிறாங்க. எல்லாத்துக்கும் நல்லதும் செய்கிறாங்க போலீஸு ஃபாரஸ்ட்காரவங்க. இந்த இடத்துல எதுவும் ஒரு அசம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இருக்காங்க. என்ன செய்யுது, சின்ன குழந்தையிலேருந்து அவங்கள தட்டி வளர்த்துருந்தா ஒரு பிள்ளைங்க கேட்டுக்கிருக்கு, அப்பான்ற சொல்லுக்கு மறு சொல்லி சொல்லாமல் பீடி சிகரெட்டு குடிக்காமல் வேலையை பார்க்க கண்ணியமாக இருக்காங்க. இப்போ சில பேர் வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சில பேர் என்ன செய்கிறாங்க, சாராய கடையில் நிற்கிறான் பூரா 8 வயசு 9 வயசு 12 வயசு பையங்க. என்ன செய்யுது, அப்படி ஆகிருக்கு. யாரும் கேட்பார் இல்லாமல் போயிடுச்சு. கேட்டாங்கன்னா அவங்க 10 பேர் சேர்றான், செட்டு செட்டாக சேர்றாங்க. என்ன செய்யுது, இப்படி உலகம் மாறிக்கிட்டே இருக்குது. கலியுகத்தில் ரொம்ப ஒரு இடுக்கமான தந்திரமான உலகமாயிருச்சு. விஞ்ஞானத்தில் இன்னும் நம்ம உலகம் பைக்கு பொழுது கிடையாது, ப்ரெஷர் பொழுது கிடையாது. ஏதோ ஒரு ரெண்டு காரு அந்த காலத்தில் இருந்துச்சு. அப்படி ட்ரெயின் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எலக்ட்ரி நிலக்கரி வண்டி தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ட்ரெயின் ஆரம்பி எப்படி இப்படியெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போல்லாம் 16 ரூபா டிக்கெட்டு மெட்ராஸ் போகிறது. இப்போல்லாம் டிக்கெட்டு ரொம்ப ஜாஸ்தி. இப்படி ஆயிடுச்சு.